Anandhi talks 100% non stop entertainment.
கேரளாவில் 40 நாட்கள் வனவாசம். நடிகை கீர்த்தி சுரேஷ் பகிர்ந்த விஷயம். நடிகை கீர்த்தி சுரேஷ் தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் அடுத்தடுத்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸில் நடிச்சிட்டு வராங்க. அடுத்ததாக பாலிவுட்லையும் நடிக்க கமிட் ஆகியிருக்காங்க. தமிழில் விஜய் நடிப்பில் வெளியாகி சூப்பர் ஹிட்டான தெறி படத்தோட ரீமேக்கில் நடிக்க இப்போ கீர்த்தி சுரேஷ் கமிட் ஆகியிருக்காங்க. இவங்களோட நடிப்பில் தமிழில் அடுத்தடுத்த ரகுதாத்தா, ரிவால்வர் ரீட்டா, கன்னிவெடி ஆகிய படங்கள் ரிலீஸுக்கு தயாராகிட்டு வருது. கடந்த சில வாரத்துக்கு முன்னாடி ஜெயம் ரவி கூட கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருந்த சைரன் படம் ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்களை பெற்றுச்சு. இப்போ அக்கா என்ற வெப் சீரியஸ்லயும் நடிச்சிட்டு வராங்க கீர்த்தி. தர்மராஜ் செட்டி இயக்கி வர இந்த தொடர்ல கபாலி படத்துல நடிச்சிருந்த ராதிகா ஆப்தேவும் கீர்த்தி சுரேஷ் கூட சேர்ந்து நடிச்சிட்டு வராங்க. இந்த தொடரோட படப்பிடிப்பு கடந்த 40 நாட்களுக்கும் மேலா கேரளாவில் நடந்து முடிஞ்சிருக்கு. ரொம்பவே கஷ்டமான இந்த ஷூட்டிங் பத்தி தன்னோட இன்ஸ்டாகிராம்ல கியூட் போட்டோஸ் கூட தகவல் வெளியிட்டு இருக்காங்க கீர்த்தி. கேரளாவில் தன்னோட வனவாசம் முடிஞ்சு 40 நாட்கள் ஷூட்டிங்குக்கு அப்புறம் இப்போதான் திரும்பவும் சோஷியல் மீடியாவில் திரும்பி இருக்கிறதா கீர்த்தி சுரேஷ் இந்த பதிவில் தெரிவிச்சிருக்காங்க. அற்புதமான மற்றும் கடினமான ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இப்போ திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்கிறதாகவும் தன்னோட அடுத்த படங்களோட ஷூட்டிங்குக்காக காத்திருக்க முடியலன்னும் கீர்த்தி சுரேஷ் தெரிவிச்சிருக்காங்க. வெயிலோட சூட்டை தணிக்க மிஸ் மழையும் வந்து ஆச்சரியப்படுத்தியிருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. திரும்பவும் இணைவோன்னு சொல்லியிருக்க கீர்த்தி சுரேஷ் மழை கூட சூடான காஃபியின் வீடியோவையும் இன்ஸ்டா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. நடிகை கீர்த்தி அடுத்தடுத்து விஜய், சூர்யா உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்கள் கூட சேர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க. நடிகர் ரஜினிகாந்தோட தங்கையா அண்ணாத்த படத்துலையும் நடித்து வரவேற்பை பெற்றிருந்தாங்க. தொடர்ந்து மற்ற மொழிகள்லையும் சிரஞ்சீவி உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்கள் கூடயும் சேர்ந்து நடித்து வராங்க. மலையாளத்தில் நடிப்பில் மட்டுமில்லாமல் தயாரிப்புலையும் ஈடுபட்டுட்டு வராங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.